என் பேர் அனுஷியா. நான் ஜாதி ஆணவ படுகொலையில் பாதிக்கப்பட்ட ஒரு போராளி. என் ஹஸ்பண்ட் பேர் வந்து சுபாஷ். அவர் கிருஷ்ணகிரி. அவர். நான் அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். நான் வந்து ஒரு எஸ்சி சமூகத்தை சேர்ந்தவர் நான். சுபாஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி சமூகத்தை சேர்ந்தவர் அவர். நான் வந்து ஒரு எம்எஸ்சி முடிச்சுட்டு நான் வந்து திருப்பூரில் போயிட்டு நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். 2020லேருந்து நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். ஒரு 3 வருஷமாக நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். 2022 தான் எனக்கு சுபாஷ் எனக்கு அறிமுகம் தெரியும். அவங்க வீட்டு பக்கத்தில் அவங்க பேரண்ட்ஸ் மூலியமாக தான் தெரியும். பக்கத்து வீடு, நாங்கள் அவங்க வீட்டுக்கு போவோம், அவங்க எங்கள் வீட்டுக்கு வருவாங்க. இப்படி ஒரு பழக்கம் ஏற்பட்டவங்க தான். அவங்க வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டுருக்கிறவர் தான் சுபாஷ். அப்போது ரெண்டு பேரும் நல்லா ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்தோம். அதுக்கப்புறம் அவங்க ஊருக்கு நாங்கள் போயிருந்தோம். ஒரு கோயில் ஃபங்க்ஷன் சொல்லிவிட்டு எங்களை கூப்பிட்ருந்தாங்க. நானும் என் தம்பி போயிருந்தோம். அப்போது வந்து இப்போது எல்லாம் அவங்ககிட்ட அவங்க ஊரில் உள்ளவங்க எல்லாம் என்ன பொண்ணு சுபாஷோட மேரேஜ் பண்ண போகிறீங்களா அப்படிலாம் கேட்டிருந்தாங்க. அப்போது வந்து இவங்க என்ன சொன்னாங்க அப்படிலாம் எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் சரி என்ன அவங்க அந்த பொண்ணு என்ன ஜாதி அப்படின்னு அவங்க அப்பா வந்து என்ன ஜாதி அப்படின்னு கேட்குறப்ப இது மாதிரி அந்த பொண்ணு வந்து எஸ்சி அப்படின்னு வந்து கேட்டதுக்கு அப்புறம் என்கிட்ட அவங்க யாருமே பேச்சுவார்த்தைகள் எதுவுமே கிடையாது. நான் வந்து திருப்பூரில் நான் ஒர்க் பண்ணிட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறம் சுபாஷையும் பேசக்கூடாது அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் சுபாஷ் என்கிட்ட பேசாமலாம் இல்லை, என்கிட்ட பேசிட்டு தான் இருந்தாங்க. எங்கள் வீட்டில் அப்புறம் அலைன்ஸ் பார்த்துட்டு இருக்கிறப்ப இது மாதிரி நான் சுபாஷுங்கிற ஒரு பையனை லவ் பண்ணுறேன். இது மாதிரி அவங்க வந்து ஒரு பேங்க்கில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ இது தனியார் பேங்க்கில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. நல்ல பையன்தான் அப்படின்னு எனக்கு மேரேஜ் பண்ணி வைங்க, நல்லா பார்த்துப்பாங்க அப்படிலாம் அவங்ககிட்ட நான் எங்கள் வீட்டில் நான் போய் சொன்னேன். எங்கள் வீட்லேயும் வந்து அவங்க எப்படி ஒரு அப்பா அம்மா கேட்காம நம்ம வந்து எப்படி முடிவு எடுக்க முடியும் அப்போல்லாம் எங்கள் வீட்லேயும் கேட்டாங்க. அப்புறம் என் சொந்த பந்தம் எல்லாருமே வந்து அவங்க அப்பா கிட்டே பேசுகிறப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சுபாஷை விட்டுருங்க, அவன் எப்படி போனாலும் போகட்டும், உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் வேறு யாராவது நீங்கள் மேரேஜ் பண்ணி வச்சுக்கிங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் உங்கள் பொண்ணு அதை மீறி நீங்கள் மேரேஜ் பண்ணி வச்சிங்கன்னா உங்கள் பொண்ணுக்கு என்ன நடந்தாலும் எங்களை கேட்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. அதை மீறியும் சுபாஷ் வந்து என்ன சொன்னாங்க, எங்கள் வீட்டில் யாரும் ஒத்துக்கலாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து எனக்கு அனுஷியா வேணும், அதனால் நீங்கள் கல்யாணம் பண்ணி வைங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் எங்கள் வீட்டுக்கு ஒரே பொண்ணு, ஒரே பையன் ஒரே பொண்ணு தான் எங்கள் வீட்டில் அப்படின்னு பார்க்குறப்ப நான் ஏன்னா எங்கள் அப்பாவோட தலைமுறைகளில் நான் தான் ஒரு முதல் பட்டதாரினா அது நான் தான். எங்கள் அப்பாவோட ஃபேமிலியில் எங்கள் அம்மாவோட ஃபேமிலியில் பார்க்குறப்ப நான் தான் ஒரு முதல் பட்டதாரி அப்படின்னு இருக்கிறப்ப நான் வந்து நல்லபடியாக மேரேஜ் பண்ணி வைக்கணும் அப்படின்லாம் சொன்னேன். எங்கள் வீட்லேயும் நல்லபடியாக இன்விடேஷன்லாம் ரெடி பண்ணி நல்லபடியாக தான் வந்து மேரேஜ்லாம் பண்ணி வச்சாங்க. மார்ச் 27, 2023 அன்றைக்கி தான் என்னோடய திருமணம். ஒரு 5 டேஸ் என் வீட்டில், ஒரு 3 and 5 days என் வீட்டில் இருந்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் திருப்பத்தூர் அவர் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிற பிளேஸுக்கும் பக்கத்தில் தான் வீடு பார்த்துட்டு இருந்தாங்க. வீடு பார்த்துருக்கப்ப எங்கள் அம்மா என் தம்பி வந்து எனக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு பார்த்து இருங்க அப்படின்லாம் சொல்லிவிட்டு எங்கள் அம்மா எங்கள் ஊருக்கு வந்துட்டாங்க, அரியலூருக்கு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு 10 டேஸ் ஒரு நான் என் லைஃப்பை வாழ்கிறதுக்கான நாள் அந்த 10 டேஸ் நல்லபடியாக வாழ்ந்தேன், நல்லபடியாக இருந்தேன். அந்த 10 டேஸ் என்னை சுபாஷ் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. நானும் எங்கள் 2 பேருக்குள்ளே எந்த ஒரு ப்ராப்ளம்ஸ் வரவும் வராது. அதுக்கப்புறம் அவங்க வீட்டிலேருந்து எனக்கு அந்த ஏப்ரல் 14ஆம் தேதி அந்த பாட்டி எனக்கு கால் பண்ணுறாங்க, இது மாதிரி வீட்டுக்கு வாங்க அப்படிலாம் சொன்னாங்க. என்ன பண்ணுறது, நீங்கள் பண்ணிக்கிட்டீங்க அப்படிலாம் சொல்லிவிட்டு நாங்கள் ஏற்றுக்குறோம் அப்படிலாம் சொல்லி இதப்ப சரி அவரும் ஒரே பையன்தான், அவரும் ஒரே பையன்தான், சரி எதுவும் பண்ண மாட்டாங்க, அடிப்பாங்க திட்டுவாங்க, பேரண்ட்ஸ் என்னோட எங்கள் வீட்டில் வந்து என்னை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, அது மாதிரி அவங்க வீட்லேயும் அக்செப்ட் பண்ணிப்பாங்க, ஒரே பையன் தானே அப்படின்னு தான் நாங்கள் 2 பேருமே நினச்சோம். நினச்சி சரி அவங்களுக்கு எங்கள் வீட்டில் நான் எல்லாரு கூடயுமே சந்தோஷமாக இருந்தேன். அவங்களும் அது மாதிரி அவங்க பேரண்ட்ஸ் கூட அவங்க சிஸ்டர்ஸ் கூடலாம் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு மட்டும் தான் நான் நினச்சேன், வேறு எதுவுமே நினைக்கவே இல்லை. சரி அவங்க மதித்து கூப்பிட்டதுக்கு நாங்களும் போனோம். அப்புறம் ஒரு 6 மணிக்கு மேலே தான் நாங்கள் போனோம். போனதுக்கப்புறம் அந்த பாட்டி எங்களுக்கு எல்லா ஃபார்மாலிட்டிஸும் போட்டு எல்லாம் பண்ணுனாங்க, பொட்டு வச்சு ஆரத்தி எடுக்கிறது அப்போல்லாம் எல்லாம் பண்ணாங்க. அப்புறம் விருந்துக்கு அவங்க சமைச்சு விருந்துலாம் வச்சாங்க எங்கள் 2 பேருக்கும். சாப்பிட்டுட்டு நாங்கள் படுத்துட்டோம். அதுக்கப்புறம் இவர் ஒரு 9 மணிக்கு மேலே தான் வெளியிலேருந்து அவங்க வண்டியில் வந்து வர வண்டி சத்தம் எனக்கு கேட்டுச்சு. அவங்க வந்திருப்பாங்க. ஆனால் எங்ககிட்டே வந்து எதுவும் சண்டை போடலை, எதுவுமே பண்ணவே இல்லை, சைலண்டாக படுத்துட்டாங்க. படுத்ததுக்கு அப்புறம் ஒரு நைட்டு ஒரு 12 மணிக்கு மேலே அவங்க வெளில தான் படுத்துருந்தாங்க. மறுபடியும் உள்ளே வந்து, ஏன்னா சின்ன வீடு தான், தண்ணி குடிக்கணும்னா கூட அவங்க அந்த உள்ளே தான் வந்து தண்ணி குடிக்கணும். அப்படிங்கிறப்ப நாங்கள் டோர்லாம் நாங்கள் சாத்தலை, நாங்கள் லாக் போடவே இல்லை, நாங்கள் ஓப்பனில் தான் இருந்துச்சு. இவங்க உள்ளே வந்து சரி அந்த பிளேஸ்லாம் பார்த்தீங்கன்னா குளிர்ற ஏரியா, சரி கொஞ்சம் ஏஜ்டு, சரி வந்து உள்ளே படுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அக்செப்ட் பண்ணிவிட்டு நாங்கள் படுத்துட்டோம். ஒரு 4 மணிக்கு சுபாஷ் கத்துற சவுண்டு மட்டும்தான் எனக்கு கேட்டுது. அந்த சவுண்டில் நான் திருப்பி நான் சவுண்டு போட்டோன்னே நான் ஏந்திரிச்சிட்டேன். சுபாஷ் வந்து சுத்தியால் ஒரே அடி தலையில் அடிச்சுட்டு திருப்பி உடனே நான் சுபாஷ் வாடா போயிடலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். அதுக்குள்ளே என்னை தலையில் அப்படியே வெட்டு அந்த கத்தியால் வெட்டிட்டு இருக்கிறப்ப அந்த பாட்டி வந்து தடுத்தாங்க. தடுத்துட்டு இருக்கிறப்ப நான் ஓப்பன் தான் பண்ணினேன். டோர் ஓப்பன் பண்ணி வெளில வர்றதுக்குள்ளே முடியை பிடிச்சி இழுத்து சுருட்டி கயிறு எல்லாமே தாலி கீழி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு சுருட்டி, பரத்தேவடியா உனக்கெல்லாம் வந்து ஏன் ஜாதி பையன் தேவையா அப்படிலாம் ரொம்ப அசிங்கமான வார்த்தையெல்லாம் கேட்டு ரொம்ப கொடூரமாக வெட்டினாங்க. அப்போ கூட நான் விட்டுருங்கப்பா, நாங்கள் எங்கேயாவது போய் பொழைச்சிக்கிறோம், நாங்கள் எங்கேயாவது போயிடுறோம், எங்களை விட்டுருங்கப்பா அப்படிலாம் நான் கேட்டேன். அப்போ கூட அவரோட மனசு கொஞ்சம் கூட அந்த ஜாதி வெறி மட்டும்தான் இருந்தது அவருக்கு, வேற எதையுமே தெரியல. அதுக்கப்புறம் அவர் என்னை நான் செத்துட்டேன்னு நினச்சி போட்டுட்டு மறுபடியும் உள்ளே போயிட்டு அவங்க ரெண்டு பேரையும் வெட்டுற சவுண்டு எனக்கு கேட்டுது. வெட்டிட்டு அவங்க ரெண்டு பேரும் உள்ளே இருக்காங்க. இவர் வந்து ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு வெளில வந்துட்டார். வெளில வந்ததுக்கப்புறம் மூச்சு இருக்கா இல்லையான்னு என்னை பார்த்துட்டு நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டேன். ஆனால் ஃபுல் கான்சன்ட்ரேஷன் அவர் என்னென்ன பண்ணுது எல்லாமே ஃபுல் கான்சன்ட்ரேஷன் எனக்கு இருக்குது. அதுக்கப்புறம் அவர் போயிட்டார். போனதுக்கப்புறம் நான் ஏஞ்சி டோரை ஓப்பன் பண்ணி உள்ளே போய் பார்த்தா அவங்க ரெண்டு பேருமே சுத்தமாக கான்சன்ட்ரேஷன் இல்லை, கொஞ்சம் கூட இல்லை. நான் எங்கே போகிறது என்ன பண்ணுறது எனக்கு யாருமே தெரியல. அவர் போன வழியில் நம்ம போகக்கூடாதுன்ட்டு என் கை ரெண்டாவே போயிடுச்சு. ரைட் ஹேண்டு ரெண்டாக போன ஒரு அந்த கையை எடுத்து மறுபடியும் ஒட்ட வச்சு சுபாஷ் சட்டையை போட்டு சுற்றிக்கிட்டு எங்கே போகிறதுன்னு தெரியாமல் எங்கள் அம்மா கிட்ட எப்படியாவது சொல்லிடணும், எங்கள் அப்பா கிட்ட எப்படியாவது சொல்லிடணுங்கிற ஒரு மைண்ட் தாட். அப்புறம் இவர் தான் குற்றவாளி, இவர் தான் பண்ணுனாங்க, வேறு யாரும் பண்ணலை அப்படிங்கிறத மட்டும் யார்ட்டையாவது சொல்லிடணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோட நான் வெளில வந்துட்டேன். வெளில வந்து எங்கே போகிறதுன்னு தெரியாமல் பக்கத்தில் ஒரு சுடுகாட்டு இருந்துச்சு. அந்த சுடுகாட்டில் போயிட்டு நான் அங்கேயே கடந்துட்டேன். என்னால் ஏந்திரிக்க முடியல. அதுக்கப்புறம் அங்கே போகிற வரவங்கள்ட்ட தான் ஹெல்ப் கேட்டேன். ஒரு அண்ணன் தான் ஸ்கூட்டியை நிப்பாட்டி எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க உடனே வந்து ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணி வர வச்சாங்க. வர வச்சு உடனே ஊத்தங்கரை ஜிஹெச்சில் தான் என்னை உடனே அட்மிட் பண்ணாங்க. அங்கே அட்மிட் பண்ணுறதுக்குள்ளே வந்து சர்ஜி இது போலீஸ் எல்லாமே வந்துட்டாங்க. எல்லோரும் வந்து என்னை மரண வாக்குமூலம் தான் வாங்கினாங்க. ஏன்னா ஒரு அவ்வளோ வெட்டு ரத்தம் நிறைய எல்லாமே போயிடுச்சு. உயிரோட இன்னைக்கு நான் இருக்கிறேன்னாவே அது எங்கள் சுபாஷ் கொடுத்த ஒரு கிஃப்ட் தான் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படி உயிர் உடனே என்ன பண்ணாங்க, மரண வாக்குமூலம் வாங்கிட்டாங்க. வாங்கினதுக்கு இது உடனே நம்ம அடுத்த ஹாஸ்பிட்டல் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணகிரி கூப்பிட்டு போயிட்டாங்க. என் பேரண்ட்ஸ் யாருமே இல்லை, சுபாஷோட ஃப்ரெண்டு தான் இருந்தாங்க. என் பேரண்ட்ஸ் வர வரைக்கும் சுபாஷோட ஃப்ரெண்ட்ஸு தான் எனக்கு என் கூட இருந்தவங்க. கிருஷ்ணகிரியில் வந்து என் தம்பி தான் வந்து சைன் வாங்கிட்டு எல்லாமே வாங்கிட்டு திருப்பி தருமபுரிக்கு வந்து என்னை கூப்பிட்டு போகிறாங்க. ஈவினிங் 4 மணிக்கு தான் என் தம்பி எங்கள் அம்மா வந்தாங்க கிருஷ்ணகிரிக்கு. காலையிலேருந்து என் கூட யாருமே இல்லை, சுபாஷோட ஃப்ரெண்ட்ஸுங்க தான் இருந்தாங்க. நான் அப்பயும் சுபாஷை நான் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் தான் நான் இருந்தேன். எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லும் நான் சுபாஷை பார்க்கணும், அவர்கிட்ட பேசணும், எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. என் மைண்ட் செட் ஃபுல்லாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தருமபுரிக்கு போனப்போ இங்கே பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ண முடியாது, நீங்கள் சேலம் போயிடுங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நான் வந்து எங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே வந்துட்டாங்க. என்னோடய ஊரில் உள்ளவங்க எல்லாருமே வந்ததுக்கு அப்புறம் உடனே என் ஊரில் எங்கள் ரிலேட்டிவ்ஸ் ஃபுல்லாகவே வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறம் சேலத்துக்கு நைட்டு 12 மணிக்கு போயிட்டோம். 12 மணிக்கு போனதுக்கு மறுபடியும் அங்கே வந்து என்கிட்ட ஒரு மேடம் வந்து மறுபடியும் என்கிட்ட வாக்குமூலம் வாங்கினாங்க. வாக்குமூலம் வாங்கினதுக்கு அப்புறம் தான் எனக்கு அறுவை சிகிச்சை பண்ணாங்க. எனக்கு காலையில் தான் பண்ணினாங்க. காலையில் ஒரு 9 மணிக்கு ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே நான் போனேன். நான் ஈவினிங் ஒரு 7:30க்கு மேலே தான் நான் வெளில வரேன். 7:30க்கு மேலே தான் நான் வெளில வந்ததுக்கப்புறம் தான் நான் உயிரோடு என் கையெல்லாம் எடுத்துருவாங்க அப்படின்லாம் நினச்சேன். கை ஏன்னா ரெண்டாக போயிடுச்சு, ரத்தோட்டம் இல்லை அப்படின்னு நினைக்கிறப்ப உண்மையாகவே டாக்டர்ஸோட எஃபெக்ட் ரொம்ப அதிகம். ஏன்னா அவங்க ஃபுல்லாக சாப்பிடாம ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு 27 வெட்டு எப்படி அவங்க, நானே நினச்சேன் என் கை போயிடும், என் உயிரும் போயிடும் தான் நான் நினச்சேன். ஆனால் எல்லாமே அறுவை என்கிட்ட வந்து அப்போ தான் நைட்டு தேன்மொழி மேடம் வந்து உன் கையை நான் காப்பாற்றிட்டேன் அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக ஹாஸ்பிட்டலே இருந்து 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 ஒரு 9 சர்ஜரிங் பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து விடுதலை சிறைத்தில் உள்ள தலைவரும் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணி ஒரு 3 லட்சம் வந்து எனக்கு பணம் கொடுத்து அம்மா கிட்ட கொடுத்து கொஞ்சம் உதவி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் வச்சு நாங்கள் மருத்துவ செலவு எல்லாமே பார்த்துக்கிட்டோம், நாங்கள் இருந்தோம். உண்மையாக தலைவருக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு வருஷமாக எனக்கு ஹாஸ்பிட்டல் மட்டும்தான் தெரியும், வேறு எதுவுமே தெரியாது. நாங்கள் எங்கே போகிறது, ஊருக்கும் எங்களால் போக முடியல. ஏன்னா ஒரு இப்படிலாம் இப்படி ஏன்னா அப்போ எனக்கு மொட்டை அடிச்சிட்டாங்க, தலையில் முடி இல்லை, நான் ஃபுல்லாக கட்டு, இது மாதிரி நிலைமை வேறு எந்த ஒரு பொண்ணுக்குமே வராது. ஒரு டெட் பாடி எப்படி நம்ம போஸ்ட்மார்ட்டம் பண்ணி வருவாங்களோ அதே நிலைமையில நான் இருந்த ஒரு பொண்ணு. அப்படி இருந்த ஒரு பொண்ணை தான் ஊருக்கு போக முடியாமல் நாங்கள் சென்னைக்கு எங்களோட சித்தியோட அவங்க மூலியமாக தான் வந்தோம். வந்து சென்னையில் இருந்ததுக்கப்புறம் ஒரு வருஷம் கழித்து தான் ட்ரையல் வருது, என்னோட கேஸு ட்ரையல் வருது. தீண்டாமை ஒழிப்பு முன்னணியில் உள்ள மோகனா அவங்க தான் வந்து சாமுவேல் ராஜ் அவங்களோட நம்பர் எங்கள்கிட்ட கொடுத்தாங்க. நான் தான் அவங்கள கான்டாக்ட் பண்ணேன். அவங்க வந்து என்னை வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து எல்லாருமே எல்லா கட்சிலையும் வந்து பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் நாங்கள் என்னோட கேஸுக்கு வந்து நானாக இவங்கள்ட்ட இது மாதிரி ட்ரையல் வந்திருக்கு, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு வந்து நான் தான் அவங்கக்கிட்ட கேட்டேன். கேட்டதுக்கப்புறம் உடனே எல்லாமே ரெடி பண்ணி மறுநாள் காலையில் நாங்கள் கிருஷ்ணகிரியில் இது மாதிரி பெயிலெலாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் மறு ஒரு வாரத்திலே எனக்கு வந்து கேஸ் ட்ரையலுக்கு வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் ஒரு ஒரு எல்லாரையும் ஒரு 2.5 வருஷத்தில் இன்றைக்கி எனக்கு ஒரு நல்ல தீர்ப்பு கிடச்சிருக்குது. இது எனக்கான தீர்ப்பு மட்டும் இல்லை, என்னை மாதிரி பாதிக்கப்பட்ட அனைத்து பேருக்குமே இது ஒரு நல்ல தீர்ப்பு.
எனக்கு என்னென்ன தீர்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, 3 ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. 10 வருடம் கடுங்கால தண்டனை, 8000 அபராதம் கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு. இது வந்து உண்மையாகவே இது எனக்கான வெற்றி மட்டும் இல்லை, ஜாதிய ஆணவ படுகொலையில் பாதிக்கப்பட்ட அனைவருக்குமே ஒரு இது நல்ல ஒரு வெற்றி தான். இது மாதிரி நான் இன்னும் அவங்களுக்காகவும் நான் போராடுவேன் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். இந்த ஒரு இதில் நான் மட்டும் இதில் நான் அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துட்டேன் அப்படின்னு இதை நான் நினைக்கல. அவங்களுக்காக கண்டிப்பாக நான் போராடுவேன். அதுக்கான ஒரு அரசாங்கம் வந்து ஒரு தனி சிறப்பு சட்டம் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது கூட நான் என்னோடய கோரிக்கை தான். எனக்கு இது இந்த என்னோட நான் இந்த ஜாதி ஆணவ படுகொலையில் பாதிக்கப்பட்டு மறுபடியும் நான் வந்து ஒரு பிஎட் முடிச்சிருக்கேன். இதுக்கு எனக்கு உறுதுணையாக இருந்தவங்க யாருன்னா தீண்டாமை ஒழிப்பு முன்னணியில் உள்ளவங்களும் சிபிஎம் தான் எனக்கு உறுதுணையாக இருந்து நான் படிப்பு இன்னைக்கு முடிச்சிட்டேன். 2.5 வருஷத்தில் நான் படிப்பும் நான் என்னோட பிஎட் படிப்பு முடிச்சுட்டேன், என்னோட கேஸும் நான் முடிச்சிட்டேன். இன்னும் எனக்கு அறுவை சிகிச்சை மட்டும் தான் மேலே இருக்குது. எனக்கான ஒரு நல்ல வேலை வாய்ப்புகள் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு இந்த சிஎம்கிட்ட நானே ஒரு கோரிக்கையாக நான் இதை நான் கேட்குறேன்.